செல்ல குழந்தையே, சரியாக பஞ்சமினுடைய இரவில் இந்த வராகியானவள் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் தங்கமே, இன்று என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொட்டு உள்ளே வந்திருக்கின்றாய். நிச்சயமாக இன்று இரவுக்குள் ஒரு பேரதிர்ஷ்டத்தை உன் தாயானவள் நான் உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டுவேன். என் பிள்ளையே, இந்த தாயானருக்கு உகந்த இந்த நாளில் இந்த வராகியானவள் அவதரித்த இந்த பஞ்சமி திதியில் என்னை வணங்குகின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நிறைவேறாத பழைய விருப்பங்கள் நிறைவேறிவிடும். என் குழந்தையே, நீ எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையின் மீது கொண்டு நீ விருப்பப்பட்டது எல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்று அந்த ஆசைகளும் விருப்பங்களும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நிறைவேறும். எத்தனை காலங்கள் இப்படியே இருந்து விட முடியும் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய யோசனைகள் ஒவ்வொன்றும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களாக மாறிவிடத்தான் போகின்றது. எவ்வளவு கஷ்டங்கள் வேதனைகள் இருந்தாலும் கடந்து உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையில் வந்து விட்டாய். அது ஒன்றுதான் இந்த வராகி என்னை உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வைக்கத்தான் வேண்டும் என்று நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்போதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்போதெல்லாம் இந்த வராகியானவள் உன் கண் முன்னால் தோன்றுவேன் என்பதை, நீ ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்காக உன்னோடு இருப்பேன் என்பதையும் எப்போதும் மறந்து விடாதே. கெட்ட எண்ணங்கள், அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற மனது இருக்கின்ற மனிதர்கள் மத்தியில் நீ வாழ வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. இதை மாற்ற முடியாது. ஆனால் என் பிள்ளை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும். நீ உன் மனதை நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். இது போன்ற மனிதனினுடைய எண்ணங்களை நீ உள்வாங்கிக் கொள்ளாமல் அவர்களுக்கு அவர்களின் குணம் நிச்சயமாக ஒரு நாள் மிகப்பெரிய தண்டனையை கொடுக்கும். இது அவர்களின் விதி, அவர்களின் உடைய கர்ம பலன்கள். இதை அவர்கள் அனுபவித்துதான் தீர வேண்டும். இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நடப்பது என்னவென்று என் பிள்ளை உனக்கு அவ்வளவு எளிதாக அறிந்து கொள்ள முடியவில்லை. நிச்சயமாக ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தே தீரும். அந்த சந்தோஷம் இந்த வராகியானவள் மட்டும்தான் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக கண்காணித்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கின்றது, எது நடக்கின்றது என்பதையும் நான் உன்னோடு கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். நடக்கின்ற நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் அதை நடத்தி கொடுக்க உன் அம்மா உன்னோடு இருக்கின்றேன் என்பதை எப்போதுமே மறந்து விடாதே. சென்று கொண்டிருந்த பாதை சரியான பாதையை நீ தேர்ந்தெடுப்பது சரியானது. ஆனால் அம்மா உன்னோடு துணையாக இருந்து உனக்கு வாக்கு கொடுக்கின்றேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. எல்லா பிள்ளைகளுக்கும் அத்தனை சுலபமெல்லாம் வாக்கு கிடைத்து விடாது. இந்த தாயானவள் உனக்கு இன்று உன்னோடு பேசி உன் மனதில் ஆறுதலை படுத்துகின்ற வாக்கினை கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அது உனக்கு உன் மனதிலிருந்து நீ அனுபவிக்கின்ற பல தீய விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருக்கும் என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையே, சுற்றி இருந்து சோதனைகளை கொடுக்கின்ற மனிதர்கள் யாரும் இல்லாமல் ஒரு நாள் தனித்து விடப்படுவார்கள். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்கின்ற எண்ணங்கள் கொண்டவர்கள் தனக்கு நல்லது செய்ய யாரும் இல்லாமல் ஒரு நாள் தனித்து நிற்பார்கள் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்ய ஒருபோதும் என் பிள்ளை நினைக்காதே. நீ இன்று என்னென்ன கஷ்டங்களை அனுபவிக்கின்றாயோ இந்த கஷ்டங்கள் எல்லாம் நாளை வேறு யாருக்கும் நீ கொடுத்து விடாதே. இன்றுள்ள மனிதர்கள் நினைக்கின்றார்கள் தெரியுமா, நாம் அனுபவித்த வேதனைகளை அனுபவிக்க வேண்டும், நான் எப்படி இருந்தோமோ அப்படிதான் மற்றவர்களும் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். யாருமே இங்கு சிந்தியபதி இல்லை. கஷ்டங்களை அவர்கள் அனுபவிக்க கூடாது, நாம் தான் இத்தனை கஷ்டங்களும் இவர்களுக்கு இந்த கஷ்டங்களை கொடுக்க கூடாது என்று நினைப்பதில்லை. நாம் பெற்ற இன்பத்தை இவர்களும் பெற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். என் பிள்ளை, சுயநலமற்ற மனிதர்களை சுற்றி இருக்கும் போது இப்படிதான் யோசிக்க தோன்றும். இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமும் நிச்சயமாக மாறும். மாறும் போது அவர்கள் செய்த தவறு என்னவென்று உணர்வார்கள். ஆனால் அப்போது அவரிடத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, நான் செய்கின்றது பாவம் என்று தெரிந்தும் செய்கின்ற என்ற மனிதர்களுக்கும் ஒரு நாளும் நான் செய்த பாவத்திற்கு நிச்சயமாக தண்டனை பெற்றுக்கொள்ள பிறகுதான் இங்கிருந்து செல்வார்கள். உண்மையான அன்பு கொண்ட மனிதர்கள் நிறைந்த நிற்கின்ற உலகத்தில் இது போன்ற போலிகளும் உள்ளே கலந்திருக்கத்தான் செய்தார்கள். அவர்களை கண்டறிந்து அவர்களிடமிருந்து பிழைத்துதானே உன்னுடைய இந்த வாழ்க்கை எல்லோரிடத்திலும் அவ்வளவு எளிதெல்லாம் எந்த ஒரு காரியங்களையும் சொல்லிவிட முடியாது. யாரிடத்தில் அவ்வளவு சுலபமாகவும் நெருங்கவும் பழகிவிடவும் முடியாது.
எல்லோரிடத்திலும் எண்ணங்களும் ஒன்று போல இருப்பதில்லை. மற்றவர்கள் ஒன்று நினைப்பது, மற்றவரின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது ஒன்றுதான். இதன் நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கு நல்லது, தனக்கு நல்லது நடப்பவில்லை. இதுதான் இன்று இருக்கின்ற சூழ்நிலையாக இருக்கின்றது. என் பிள்ளை இந்த சூழ்நிலையை சரியாக உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் கடந்து வந்து இந்த வராகி உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற அத்தனை அற்புதங்களையும் சரியாக பெற்றுக்கொள்வதற்கு எப்போதும் தயாராக இருந்து விட்டால் போதும். என் பிள்ளையின் மனதில் தூய்மையான எண்ணங்கள் இல்லாத மனிதர்கள், மனம் நிறைய கள்ளங்கபடம் இல்லாததோடு சுற்றி திரிகின்ற மனிதர்கள் உன்னை சுற்றி நடக்கும் போது இவர்களுக்கு வாழ்க்கையில் தெய்வம் என்று எண்ணி இவையெல்லாம் செய்கின்றார்கள். அவர்களை எண்ணம் நாம் செய்கின்றோம், நமக்கு தெய்வம் கொடுக்கும் என்று தவறு செய்கின்ற மனிதர்களுக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மை என்னவென்று ஒரு நாளும் புரிவதில்லை. அவர் பக்கம் செய்வது நியாயம் என்று மற்றவர்களுக்குத்தான் தெரியும். அவர்கள் செய்தது பாவம் என்று என் பிள்ளையே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற போலியான மனிதர்களை எல்லாம் விரட்டி அடித்து உனக்கான உண்மையான அன்பினை கொண்டு உன் வாழ்க்கையில் நான் நினைத்திருக்க செய்வேன். நீ எதிர்பார்த்த வாழ்க்கையில் உனக்கு இந்த வராகி நிச்சயமாக கொடுப்பேன். என் பிள்ளையே, யாரும் உன்னை விட்டதாக நிச்சயமாக ஒரு நாள் வருந்திருக்கின்றார்களோ அவர்கள்தான் உன் அன்பை உண்மையாக புரிந்து கொண்டவர்கள். நீ எப்போதும் யாரையும் பிரிந்ததற்காக வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய நல்ல எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல் உன்னை பிரிந்து சென்றவர்கள்தான் ஒரு நாள் வருத்தப்பட வேண்டும். அந்த அளவிற்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நீ உயர்ந்து காட்ட வேண்டும். என் பிள்ளைக்கு நடக்கின்ற எல்லா நன்மைகளும் தீமைகளும் சூழ்நிலையை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்து உன் வராகி அம்மா உனக்கு வெற்றி வாக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலிலும் உனக்கு கொடுப்பேன் என்பதை உணர்ந்து கொண்டால் இனி என் பிள்ளை உன் கண் முன்னால் தெரிய வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னை தேடி வருவதனால் என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை கஷ்டங்களையும் என் குழந்தையின் கண்ணீரை துடைக்கப்பட வேண்டும். என் குழந்தையின் மனதிற்குள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நாம் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அம்மா உன்னை தேடி வருகின்றேன். நீ எடுத்திருக்கின்ற முயற்சியில் பின்வாங்கி விடாதே. நீ வைத்திருக்கின்ற ஆசையில் நீ ஒரு நாளும் பின்வாங்கி விடாதே. எல்லாம் உனக்கு நிறைவேற வேண்டிய காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் கை கூடி வருவதற்கான நேரம் கூடி வந்திருக்கின்றது.
நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எச்சரிக்கையினை உனக்கு அவ்வப்போது தெரிவிக்கத்தான் உன் அம்மா தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான் என்கின்ற உணர்வு கூடிய சூழ்நிலை வந்திருக்கின்றது. நீ சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எண்ணி வருந்தாமல் இந்த வராகி என்னை மட்டும் கைப்பிடித்து கொண்டு உன் நம்பிக்கைக்கு சிறிதும் ஒரு இரு. நிச்சயமாக இன்று இரவே உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் ஒன்று நடந்தே தீரும். நாளைய விடியலில் உனக்கு வெற்றியாக அது மாறிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி அம்மா உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் முதல் உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.